ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குக்கரில் ஒட்டாமல் அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அன்னாச்சிப்பூ, பட்டை, லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நீட் நீட்டாக கட் பண்ண மூணு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நாலு தக்காளி கட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் நல்லா கொழைய வதக்கிக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி புதினா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகா பொடியும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடியும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனையும் ஆட் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. தண்ணியை தனியாக கொதிக்க வச்சு இது கூட போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி போட்டிருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் தயிர் விட்டுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு அதில் போட்டுட்டு கொத்தமல்லி புதினா தூவி விட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்திங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. இதில் அடி பிடிக்காது, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.